ammavinkaialavusooru channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்பொங்கல்னால் எல்லாத்துக்குமே பிரியந்தாங்க. அதுவும் சிம்பிளாக செய்யணும், டக்குன்னு செய்யணும் அப்படின்னா பாசிப்பருப்பு மட்டும் வேக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், சூப்பராக டக்குன்னு செஞ்சிடலாம். அரிசி இல்லாமல் rava venpongal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் நல்லா சூடானதும் கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடலைப்பருப்பை அப்படி லைட்டாக வறுத்து விடுங்க. கூடவே பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கீத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு செவந்து வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு 10 முந்திரி, அது உங்களோட ஆப்ஷனல் தான். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு venpongal செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த ரவா வெண்பொங்கலுக்கு இன்னுமே ஒரு நல்ல ஒரு க்ரன்ச்சினஸ் கொடுக்குறது இந்த முந்திரி பருப்பு. அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம். பொங்கலுக்கு எப்போவுமே சீரகம் ஜாஸ்தி சேர்த்துட்டு அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பாசிப்பருப்பை லைட்டாக வெறும் வாணலியில் வறுத்துட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அதாவது இந்த கப்புக்கு நான் அளவு ரவை அளக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த கப்புக்கு அரை கப் அளவு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. 2 கப் அளவு ரவை எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே லோ ஃப்ளேமில் ரவையை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரவையை நல்லா அந்த நெய்யில் வறுத்துட்டு நம்ம சமைக்கும்போது நல்லா அந்த பொங்கல் வந்து நல்லா அந்த க்ரீமியாகவும் நல்லா அப்படி மணமாகவும் சாப்பிட்றதுக்கே அப்படி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. வர வரன்னு இல்லாமல் ஹார்டாக இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த நம்ம கேசரிக்கெல்லாம் வறுப்போம் இல்லையா, உப்புமாக்கெல்லாம், அந்த மாதிரி ரவையை வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நமக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வறுத்தா தான் அந்த டேஸ்ட் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ எந்த கப்பில் ரவையை அளந்தனோ அதே கப்புக்கு தண்ணி அளந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் டம்ளரில் மெஷர் பண்ணாலும் சரி அல்லது கப்பில் மெஷர் பண்ணாலும் சரிங்க. 1 கப் அளவு ரவைக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு அதே மாதிரி நான் வந்து வேக வச்ச அந்த தண்ணியோடய சேர்த்துக்கிறேன். அதாவது அதிகமாக தண்ணி இருந்துச்சுன்னா வடித்து ரசத்துக்கு எடுத்துக்கோங்க. பருப்பில் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்கும் பருப்பில், அந்த தண்ணியோடையே நான் பருப்பை வந்து ரவையோடு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருங்க. நீங்கள் நம்ம இப்படி கைவிடாமல் கிளறினா தான் அங்கங்கே கட்டி பிடிக்காமல் அடி பிடிக்காமையும் இருக்கும். பொங்கல் வந்து இந்த மாதிரி கிளறும்போது ரவை வந்து நல்லா ஒன்று போல் வெந்து வரும்.
ஒரே பக்கமாக விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்கங்கே கெட்டி கெட்டியாக ரவை நின்றுடும். அப்போ பொங்கலோட டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுவும் உங்களோட ஆப்ஷனல் தாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த பெருங்காயத்தூளும் சீரகமும் இந்த பொங்கலுக்கு இன்னுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ரவா venpongalனு யாரும் நம்பாத அளவுக்கு ஒரு டேஸ்ட்டும் பார்க்கும்போது நல்ல ஒரு குழைவான தன்மையும் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதுக்கு சாம்பார் வேணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நமக்கு தேங்காய் சட்னி இருந்தால் போதும். சூப்பராக venpongal செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் ammavinkaialavusooru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா குழைவாக வெந்து தண்ணி எல்லாம் நல்லா கம்மியாகி வந்துட்டுருக்குதுங்க. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணக்கூடாது. இன்னும் கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருங்கன்னா இன்னுமே நல்லா கெட்டியாகி வரும். நல்லா இந்த மாதிரி சுற்றி இருக்கிற ரவையெல்லாம் எடுத்துட்டு கரண்டியில் இருக்கிற அந்த ரவையெல்லாம் எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் venpongal ரொம்ப சூப்பராக வருங்க. நான் மேலாப்பில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த கையில் எடுக்கும்போது அந்த எண்ணெயும் நெய்யோட மணமும் அளவுக்கு அதிகமாக பிசு பிசுப்பு இருக்காதுங்க. ஆனால் எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு என்னோடய வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதுன்னு எனக்கு தெரியும். ஏதாவது குறைகள் இருந்தாலும் அதையும் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற குறைகளையே நான் வந்து அதை திருத்திக்க முடியும்னா நான் திருத்திக்கிறேன். இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சு. சூப்பராக பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணும்போது சர்வ் பண்ணுறதுக்கு பொங்கல் ரெடியாக இருந்துச்சு. இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பிளேட்டில் வச்சு பக்கத்துலேயே ஒரு தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு பச்சரிசியில் செய்கிற பொங்கல் வந்து பிடிக்காதுங்க. அந்த டைமில் ஒரு எங்கள் மாமி வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தாங்க. அவங்க தான் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. பரவாயில்ல, உனக்கு அரிசியில் செய்யலைன்னா ரவையில் செஞ்சு பாரு, சூப்பராக இருக்குன்னு சொல்லி அந்த மாமி சொல்லி கொடுத்த பக்குவத்தில் இன்றைக்கி எங்கள் பிள்ளைங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்ருக்குறேன். சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.